ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அழகான மார்கழி மாதம் இப்போ வந்து 21ஆம் நாள். இன்றைய வந்து இந்த படம் அப்படியே நேரில் மின்னுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு இந்த படம். பத்மாவதி தாயாரும் ஸ்ரீ வெங்கடேஷ பெருமான் ஸ்ரீரங்கநாத பெருமான் வந்து இங்கே வந்து என்ன வைகானசாகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் வந்து பாஞ்சராத்திர ஆகமம், ஆனால் நம்ம திருப்பதியில் வந்து வைகானச ஆகமத்தை தான் இவங்க பின்பற்றுறாங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இதை பார்த்தேன். நம்ம தூங்கி எழுந்து இவர் முகத்தில் தான் முழிக்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிந்த ஸ்ரீ கோவிந்த நாமாவளி ரொம்ப அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு அழகாக மின்னுது நேரில் இந்த படம். இவ்வளோ அழகாக நான் பார்த்ததே இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ கோவிந்த நாமாவளி. சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா நித்ய நிர்மல கோவிந்தா நீலம மேக ஷியாமலா கோவிந்தா பிராணபுருஷா கோவிந்தா புண்டரிகாஷா கோவிந்தா நந்தமுகுந்தா கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பசுபால கிருஷ்ண கோவிந்தா பாப விமோசன கோவிந்தா துஷ்ட சம்ஹார கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலய பாலக கோவிந்தா கஷ்ட நிர்தூத கோவிந்தா பாலக போஷக கோவிந்தா பாஹிமாம் ரஷக கோவிந்தா கோபிஜனலோல கோவிந்தா கோவர்த்தனோத்தர கோவர்த்தனோத்திர கோவிந்தா சீதாரஷக கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா பக்தவத்சல கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
தசரத நந்தன கோவிந்தா, தசமுகமர்தன கோவிந்தா, பஷிவாகன கோவிந்தா, பாண்டவ பிரிய கோவிந்தா, மத்ஸ்ய கூர்ம கோவிந்தா, வராக நரசிம்ம கோவிந்தா, வாமன பார்கவ கோவிந்தா, ராமகிருஷ்ணா கோவிந்தா, பௌத்த கல்கி கோவிந்தா, வேணுகோபாலா கோவிந்தா, வெங்கட விட்டல கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, த்ரித்ர ஜன பரிஷக கோவிந்தா, தர்ம சம்பாதித கோவிந்தா, அநாதரக்ஷக கோவிந்தா, ஆபத் பாந்தவ கோவிந்தா, சரணாகத வத்சல கோவிந்தா, கருணா சமுத்திர கோவிந்தா, கமலதலாஷ கோவிந்தா, காமித பலதாயக கோவிந்தா. இன்னும் கொஞ்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாபநாசக கோவிந்தா, சேஷசாயி கோவிந்தா, ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா, மகோத்சவ தேவ கோவிந்தா, கோவிந்த ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. மார்கழியில் நான் மாதங்களில் நான் மார்கழி என்று சொல்கின்ற அந்த கோவிந்த ஸ்ரீரங்கநாத பெருமான் ஏழுமலை வாசன். கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. நாராயணாய நமோ நமக, நாராயணாய நமோ நமக, நாராயணாய நமோ நமக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி நீங்கள் சேலத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன உதவி கேட்டாலும் அதை நான் செய்ய தயாராக இருக்கேன். நீங்கள் ஏதாவது வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸில் ஒரு இதில் கூட என்னுடைய இது இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு வீடு ஒன்று தெய்வாம்சம் பொருந்திய வீடு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 60 சொல்லி இப்போ 50க்கு வந்துட்டாங்க. ஆனால் 50 கொடுக்கலாம். சாரதா காலேஜுக்கிட்ட ஓட்டு வீடு தான், தெய்வாம்சம் பொருந்திய வீடு. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள். சேலத்தில் உங்களுக்கு என்ன உதவி தேவையோ சொல்லுங்கள், நான் என்னால் முடிந்தது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த வழிபாடு ரொம்ப அழகாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.